S3 Astro நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி அன்பர்களே, இந்த 2024 ஆங்கில புத்தாண்டு தங்களுக்கு நன்மை தரும் ஆண்டாக அமையும். தங்கள் ராசியில் ஆண்டு முழுவதும் ராகு பகவான் உள்ளார். அதுவும் குரு வீடு என்பதால் ராகு சிறப்பான பலனை தருவார். மேலும் செவ்வாயின் பார்வை 10இலிருந்து செவ்வாயின் பார்வை பெறுவது ராகு பகவானுக்கு தொழில் மேன்மை, வேலை வாய்ப்புகள், அரசு உத்தியோகத்துக்கு வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். மேலில் 2இல் உள்ள குரு பகவான் குடும்பத்தில் தனம், கல்வி, தனவிருத்தி ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். அனைத்து சுப காரியங்களும் நடைபெறும். குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி 3ஆம் இடம் சென்றாலும் அவர் தன்னுடைய சுப பலன்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார். மேலும் சந்திர பகவான் 6இல் உள்ளதால் 5 குடையில் 6இல் ஏறும் பொழுது சில கண் சம்பந்தமான நோய்கள், குளிர்ச்சி சம்பந்தமான நோய்கள் ஏற்படும். குழந்தைகளுக்கு அடிக்கடி ஜுரம், சளி போன்ற வியாதிகள் அடிக்கடி ஏற்படும். ஆகையால் குழந்தைகளை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் 7இல் கேது பகவான் கன்னியில் வீற்றிருக்கும் காலம் இந்த வருடம் முழுவதும் இருப்பார். ஆகையால் இந்த கேது பகவான் 7இல் இருக்கும் காலத்தில் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு ஏற்படும், சண்டை சச்சரவுகள் ஏற்படும். ஆகையால் நன்றாக புரிந்து கொண்டால் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். மேலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் பார்ட்னர்கள் மற்றும் வேலையாட்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பிரச்சனை ஏற்படும், நஷ்டத்தை உருவாக்கி விடுவார்கள். ஆகையால் மிகவும் கவனம் தேவை. மேலும் 9இல் சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருப்பதால் சிறப்பே. ஆனாலும் மீனராசிக்கு சுக்கிரனும் புதனும் நன்மை செய்ய மாட்டார்கள். இருந்தாலும் சில நன்மைகள் ஏற்படும். கலைத்துறை, கல்வித்துறையிலும் மேன்மை ஏற்படும். 10இல் சூரியனும் செவ்வாயும் அமைப்பது, 2 ராஜகிரகங்கள் திக்பலத்துடன் அமைவதும், மேலும் குருவின் பார்வை பெறுவதும், குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் பெறுவதும் மிகவும் சிறப்பான நன்மைகளாகும். அரசு வேலை எதிர்பார்ப்பவர்களுக்கு இந்த ஆண்டு அரசு வேலை கிடைக்கும். போலீஸ், இராணுவம் போன்றவற்றில் வேலைகள் மிகுதியாக கிடைக்கும். மேலும் அரசியல்வாதிகளுக்கு மேன்மேலும் பதவிகள் உயர்வு கிடைக்கும். பல பதவிகள் சில அரசியல்வாதிகள் தேடி வரும். மேலும் அரசு சலுகைகளும் அரசு விருதுகளும் பட்டம் பதவிகள் கிடைக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு. மேலும் மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கும் மருத்துவத்துறை சார்ந்து படிக்கும் மாணவர்களுக்கும் சிறந்த முறையில் இடங்கள் கிடைத்து அது சார்ந்த துறையில் பல மருத்துவ மாணவர்கள் தேர்ச்சி பெறுவார்கள்.
12இல் சனி பகவான் நடப்பதால் தங்களுக்கு ஏழரை சனி இப்பொழுது விரய சனியாக உள்ளது. இருந்தாலும் குருவும் சனியும் நட்பு கிரகங்கள் என்ற காரணத்தினாலும் சனி பகவான் ஆட்சி வீடு என்பதனாலும் சனி பகவான் அதிகளவு தொந்தரவு தரமாட்டார். அடிக்கடி ஞாபக மறதி ஏற்படும். ஆகையால் கவனம் தேவை. மேலும் வண்டி வாகனத்தில் கவனம் தேவை. மார்ச் 16 முதல் ஏப்ரல் 23 வரை கவனமாக இருக்க வேண்டும். விபத்துகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் உள்ளதால் அதனால் விரயமும் மருத்துவ செலவுகள் ஏற்படும். மிகவும் கவனம் தேவை. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபடும் போது அசுப பலன்கள் குறைந்து சுப பலன்கள் ஏற்படும். அவரவர் தசைக்கேற்றவாறு பலன்கள் மாறுபடும். நன்றி, வணக்கம்.